அக்கா சருணமே, அக்கா சருணம் அக்கா.
தங்கைமார்களா, மண்டோதரி
அக்கா அக்கா பாதமே அக்கா சருணம் அக்கா.
பாதமாக தங்க திருவணை மாது
தங்க வாடி
தங்க தனி பரிந்தாய் தன்னை என்று சுகா தங்க வாழ்ந்திருப்பாய்.
அப்படியே
கண்ணே பாதாரவிந்தமலம்.
எப்படி எப்படி உங்கள் வாய் வார்த்தை
அக்கா நந்தவனம் சென்று திருமண அக்கா
தங்கைமார்களா, திருவணை மாது மண்டோதரி இதோ இருவரும் சேர்ந்து இந்த பான்மதி பெருந்துருவாளாகப்பட்ட என் பாதத்தை பணிந்தபடினால எப்படி
சொல்லிடு சொல்லிடு.
அக்கா நந்தவனம் சென்று நறுமலர்லாம் பறித்து வந்து மல்லிகை மூலிகை கோந்து மாதாரம் என்று சொல்லக்கூடிய மலரெல்லாம் பறித்து வந்து தங்களது பாதத்தை பட்டாடையால் கழுவி பன்னீரால் கழுவி பட்டாடையால் நீர் துடைத்து உங்களுடைய பாதத்திற்கு வந்தனம் செய்தோம் அக்கா.
சொல்லக்கூடிய
வந்தனம் செய்கிறோம் அக்கா.
தங்கைமார்களா, இந்த அக்காவோட பாதத்தை பணிந்தபடியினால என்றென்றும் என்றென்றும் சுப சேமத்தோடு வாழ்ந்திருப்பாய் தங்கைமார்களா.
அக்கா
அப்படி இருந்த போதும்
நாராயணா.
இதோ கானகம் போய் வரேன் என்று சொல்லி போன நம் கணவன்மார்கள் இன்னும் வரவில்லை என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ எவரோ தெரியவில்லை, சத்தம் கேட்கின்றது.
என்னமோ பணிய என்னமோ பணியாரம் மணியாரம்னு சொல்லிட்டு வராங்களே, யாராக்கா இருக்கும்?
பணியாரம் பணியாரம் இல்லம்மா, நானும் தான் நானும்.
நாராயணா சிவசிவா நாராயணா
நாராயணா ஐயா முனிநாத சரினா
நாராயணா.
நாரதா மாமுடியே
திருவருணவாணி அம்மா
மாமுனியே
ஓ
ஐயா முனிநாத சரினா
ஆகட்டும். வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடி காலம், கோடான கோடி காலம் நீடோடி வாழ்வாய்.
ஐயா மல்லிகை மலர் பறித்து
நாராயணா
ஐயா முனிநாதா
ஆகட்டும் அம்மா. வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடான கோடி காலம் சேமத்தோடு இருப்பீர்.
உங்க மலராடி பணிந்தோம்.
ஆகட்டும்.
ஐயா
என் மேல மோதக்கூடாது. நான்
நான்
ஐயா முனிநாதா
பார்வதி
ஐயா, உங்களுடைய திருவடி பாதத்தை மல்லிகை முல்லிகை கோங்கு வந்தாரம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி புஷ்பங்கள் எல்லாம் கொண்டு வந்து
கொண்டு வந்து
கொண்டு வந்து
பன்னீரால் கழுவி எங்கள் பட்டாடையால் துடைத்து
துடைத்து
பட்டாடையால் குளித்து
அனைத்து பேரும் பாதத்தை வந்தனம் செய்கிறோம் சுவாமி.
வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் நீடோடி காலம் என்றென்று தீர்க்கும் சுமொழியாக.
அக்கா தங்கை நூறு பேரும்
பார்வதி, உலகத்தை சுற்றி வரக்கூடிய என் பெயரோ நாரத மகாமுனிவர், சத்தியலோகத்தாளக்கூடிய பிரமதேவனுடைய பிள்ளை.
இருந்தாலும் அப்படி இருந்த போதிலும் ஐயா நீங்க இங்க வந்த நோக்கம் என்ன?
ம் திடீரென்று இந்த பூலாகத்திலே இந்த அஸ்தினாபுரத்துக்கு வந்த காரணம் என்னென்று கேட்கிறேன்.
நானும் போகாத இடமும் இல்ல, நண்டு நுழையாத குளமும் இல்லம்பாங்க.
அம்மா குளமும் இல்லை
அப்படி இருக்கும் பொழுது என்றும் இல்லாமல் இன்று எங்களை தேடி வந்த காரணம் என்ன ஐயா?
தேடி வந்த காரணமே என்ன சுவாமி?
அம்மா. ஆரடியமான கானகத்துக்கு வேட்டையாட சென்ற உன் கணவன்மார்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது.
ஆபத்தா?
ஆமா.
என்ன ஆபத்து நேர்ந்தது?
ம் மகடவர்தாசூரனான அசூரனானவன் உன் கணவன்மார்களை நூறு பேர்களை சிறைபிடித்து காலை கதிரவன் உதவும் முன்னே அந்த காளிகா தேவிக்கு பலி கொடுக்க கொண்டு போகிறார்.
ஐயோ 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 சாமி, ஐயோ நாதா, ஐயோ அண்ணா ஐயா, இந்த வார்த்தை சொல்லலாகுமா? ஐயா நாரதரே, இந்த வார்த்தை சொல்வதற்காய் இத்தனை நாள் காத்திருந்தாய். ஐயா, இந்த வார்த்தை சொல்லலாகுமா? ஐயா நாரதரே, தங்கைமார்களா, என்ன செய்வதற்கு தெரியவில்லையே. ஐயோ நாரதரே,
அழுவாது அழுவாது.
ஐயா,
பன்மதி
அருணாகயிறு கட்டி ஆண்கள் எல்லாருமே வனத்திற்கு சென்றார்கள்.
நூத்தி ஒரு மன்னர்களை சிறைப்பிடித்து விட்டார்.
உண்மைதான். சொல்வதை கேட்காமல், பெண் பேச்சை கேட்காமல், மனைவி பேச்சை கேட்காமல் போய் தான் தீர்வு என்று சொல்லி போனார்கள்.
உன் வீட்டுக்காரர் புடிவாத கூட மச்சேன்.
ஐயா, என் பேச்சை மீறி போன போன கணவருக்கு வெயிலுக்கேற்ற வெள்ளை கூடாரம், காணலுக்கேற்ற கருப்பு கூடாரம் போட்டு அமர்ந்திருக்கும் பொழுது அந்த அசுரனாகப்பட்ட மகனவர்தான் சூரனாகப்பட்டவன் சுக்லாதேவி மைந்த சூரிய பகவான் உதயம் காண்பதற்கு முன்பதாக அந்த காளிக்கு பலி கொடுப்பதற்கு
ஆ பலி கொடுப்பதை சிறைப்பிடித்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான்.
ஒரு மீனுக்கு எப்படி ஒரு மீனை வலையை போட்டு அடிப்பானோ அது போல வலையை போட்டு அழுத்து போறானா?
ஆமா, அப்படியே எடுத்துட்டு போயிட்டான். ம், பாசவலை போட்டான்.
ஐயா, பெண்ணாக பிறந்தவனாக என்ன செய்ய முடியும்? அதனால இதற்கு என்ன வழி உண்டு? எங்க போனா
உன் கணவன்மார்களை உயிரை காப்பாற்ற வேணும்னா நான் சொல்றபடி நீ கேட்கணும்.
காப்பாற்ற முடியும்? ஐயா, என்ன பண்றது சொல்லுங்க ஐயா. நான் உட்காரா படுத்துக்கிறேன் சாமி. ஐயோ
ஐயோ சாமியா, வீட்டுக்காரர் இல்லைன்னா
நீ படுத்தீங்கன்னா ஆடு சேர பாரு.
அம்மா, எனக்கு மாறி தரவாச்சே, எனக்கு மாறி தரவாச்சே.
ஆமோ
ஐயோ
ஐயா, எனக்கு நான் போனதா சீமையில என் சாமி ஒரு மையம் எழுதுங்க சேரியே.
குழாயில வை.
நான் இன்னைக்கு நாளைக்கு பாப்பேன், இன்னைக்கு நாளைக்கு பாப்பேன்.
ஆமோ,
நான் அளவுக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு ஓப்பேன்.
போட தாயலி போட தாயலி அந்த ஏண்டா நாயா இளவுகாரர் வருவாங்க.
புறத்துற
ஏன்னா எங்க வீட்டுல எங்க
நாரத மாமுனியே, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எங்களுக்கு தெரியாது.
தெரியாது,
அம்மா,
எங்க மாங்கல்யத்தை காப்பாத்தி
என்ன பண்றாங்க?
நான்
கொடுங்க.
எனக்கு மடி பிடிச்சு போடு சாமி.
சொல்வதை பொறுமை, நான் சொல்வதை பொறுமையாக கேளுங்க. ஆளுவார் ஆளுவார். கண்ணு தண்ணி கண்ணு தண்ணி சேதம் பண்ணாதீங்க, தண்ணி சேதம் பண்ணாதீங்க.
ஐயோ, என் வீட்டுக்காரங்க எல்லாம் செத்து போயிட்டானுங்க. நாங்க நிம்மதியா
ஐயோ சாமி, அப்படியா?
நான் சொல்வதை பொறுமையாக கேளுங்கள். உன் கணவன்மார்கள் நூறு பேர்த்து உயிரை காப்பாற்ற வேணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
என்ன பண்ணணும்?
ம், நீங்க நூறு பேரும்
ஐயா பலி கொடுக்க போறாங்க.
ஐயோ
ஐயோ, என் பொறுத்து செத்து போயிட்டானா நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல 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 நான் பண்ண ஐயோ சாமாட்டா
ஐயோ, சுட்டு
உசுறு போகுதா?
செத்து போயிட்டா உங்களை வச்சு சமாளிக்க முடியாது.
போகுதே.
என்னதான் பண்றது வழி சொல்லுங்க.
அதனால நூறு பேரை நான் சொல்வது போல கேட்கணும்.
எல்லாத்தான் கேட்கணும்.
எப்படி?
நீங்க நூறு பேரும் மூணு முக்காடிட்டு அழுதுக்கண்ணு சிந்தனையோடு நாகலோகம் போகணும்.
நாகலோகம் ஆயன் தங்கையாகப்பட்ட நாகலோகம் நாகக்கண்ணிய
ஆமா, நாகலோகம் போய் அந்த நாகக்கண்ணிட்ட மூணு முக்காட்டிட்டு அழுதுக்கண்ணு சிந்தனையோடு மடிப்பிச்ச மாங்கலி பிச்சை மடிப்பிச்ச மாங்கலி பிச்சைன்னு உண்மை சொல்லாத சக்தி வாங்கிக்கணும்.
நாங்க யாருன்னே தெரியக்கூடாது. மாங்கனி பிச்சை சத்தியத்தை வாங்கணுமா?
ஆமா,
எங்க முகத்தை காட்டாத மூணு முக்காடிட்டு போகணும்.
மூணு முக்காடிட்டு சத்தியத்தை பெற்றுக்கணும்.
ஐயா நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் நாரதரே, அப்படி நாரதரே,
சாமி நீங்க போ சாமி.
சொல்லுமா
அப்படி நாலு கண்ணி கிட்ட நான் போய் சத்தியம் கேக்குறோம்.
இருமா.
எங்களுக்கு மூணு முக்காடிட்டு போன சத்தியம் பண்ணுவாங்களா? என் புருஷன் பிராணாபுத்த செத்து போயிட்டு நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாமா, நீ நீ இப்படி போனீங்கன்னா துரியோதன முண்டாடி நீ அடையாளம் தெரிஞ்சுக்கோ, உன்னை உயிர் காப்பாற்ற மாட்டான்.
ஏன்னா அவங்க அவங்க பரசு மாறு எங்க பரசு மாறு பகையாளிங்க.
நீ தான் பங்காளி, உங்க வீட்டுக்காரன் சரியான நல்லா வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆயா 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 நீங்க அழுவாதீங்க ஆயா. நீங்க அழுந்தாவே எனக்கு தண்ணி ரெடி ஆகி போயிருது.
அப்படி தண்ணி வந்தா மத்தால.
ஐயோ, நான் என்னத்தான் செய்வேன்?
ஐயா சரி,
அதனால நீங்க போய் மறைமுகமா சத்தியத்தை வாங்கி அதற்கு பிறகு தான் நடந்த உண்மைகள்லாம் சொல்லணும்.
கை போடுங்க.
அப்படியா?
ஆமா, அப்பதான்
சரி நீங்க போங்க, நான் போறேன்.
அப்படியே போங்க அம்மா.
போயிட்டு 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 ஐயோ
போயிட்டு நாராயணா
ஆமா, இப்படியே பேசிட்டு தான் இருப்பீங்களா? போவீங்களா? பொறுத்து செத்து போயிடுவாளா?
அப்படி சொல்லாதப்பா.
இந்தாப்பா, நான் வரேன். நாராயணா, நான் போயிட்டு
போயிட்டு போயிட்டு வா. அக்கா, அக்கா, நம்ம புறத்து சாப்பிடா அப்படிக்க அக்கா.
தங்கைமார்களா, இதோ ஆடு உங்ககிட்ட பெரும்பான உழவு ஏன் இப்படி அக்கா போற பண்ற? அவன் செத்த வேற பிரச்சனை கட்டிக்கலாம்.
அக்கா
இப்ப என்ன அப்படி ரெடியா இருக்கிறாங்க.
ஏமா எப்ப சாவுற?
அடியங்க வாடி, உடனே இங்க பாரு என்ன செய்யணும்.
அக்கா,
நாம குளிச்சு நீராடி நம்ம புடவைய மாத்திக்கிட்டு இந்த இவ்வளவு நகையெல்லாம் போட்டு போனா கண்டுக்க மாட்டா.
என்ன செய்யணும்? புடவைய மாத்தணுமா? ஆமா ஆமா, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
அப்படிங்க பாரு, உருவமே தெரியக்கூடாது. ஊக்கு போட்டு வச்சுக்கிறேன்.
எந்த கடையில வாங்கின? ஏமா ஏமா விடுமா, உங்க வீட்டுக்கார சாப்பிட்டோம்.
என்னடா செத்தா போடாங்க போடா, அக்கா
இரு
ஏய், நீ போடா
போர் பண்றாரு.
சொல்றேன்.
போடா.
ஏமா விடுங்கம்மா, சாப்பிட்டோம்.
போய்
அப்பதான் புரோட்டா வாங்கி தூங்க முடியும்.
ஏன்னா புறாதான் பிரச்சனை சாவ சொல்றேன். போனா அடியே உடனே நம்ம குளிச்சு நீராடி ஆடை ஆபரணங்களை மாத்தி மூணு முக்காடிட்டு நாகலோகம் போகணும்.
அக்கா நீராடி மாத்தி
வாங்க போலாம்.
வா போலாம்.